இந்தியாவில் கடவுளை அல்லாது ஒரு அசுரனை, அரக்கனை வரவேற்று அவரது வருகையைக் கொண்டாடும் ஒரே பண்டிகை ஓணம்தான். கேரளாவில் இந்த பண்டிகை மிக முக்கியமான திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. மன்னர் மகாபலி. இந்த கதை பக்திமானான பிரகலாதனின் பேரனும் அசுர குலத்தைச் சேர்ந்தவருமான மன்னர் மகாபலியை பற்றியது. மகாபலி மிகவும் நல்ல குணமும் நீதி நெறியும் உடையவராக விளங்கினார். அவர் ஆட்சி செய்த காலத்தில் ஏழைகளோ துன்பப்படுபவர்களோ எவருமே இல்லை. தனது தவ வலிமையாலும் வீரத்தாலும் அவர் மூன்று உலகங்களையும் வென்று தனதாக்கிக் கொண்டார். வாமன அவதாரம். மகாபலியின் ஆட்சியால் கலக்கமடைந்த தேவர்கள் தங்களின் தாயான அதிதியிடம் முறையிட்டனர். அதிதி தன் மகன்களான தேவர்களின் உரிமைகளை மீட்டுத் தருமாறு மகாவிஷ்ணுவிடம் மன்றாடிக் கேட்டாள். இதை ஏற்ற மகாவிஷ்ணு ஒரு குள்ளமான பிராமணனான வாமனர் வடிவில் மகாபலி யாகம் நடத்திய இடத்திற்குச் சென்றார். அங்கு அவர் மன்னரிடம் தானமாக 3 அடி நிலம் மட்டுமே கேட்டார். மகாபலியும் இதற்கு சம்மதித்து வாக்களித்தார். மூன்றாவது அடி. உடனே வாமனர் தனது பிரம்மாண்டமான உண்மையான வடிவத்தைக் காட்டினார். முதல் அடியால் பூமியையும் இரண்டாவது அடியால் வானத்தையும் அளந்துவிட்டார். மூன்றாவது அடி வைக்க இடமில்லாமல் போகவே சத்தியத்திற்காக உயிரையும் தியாகம் செய்யத் தயாரான மகாபலி தனது வாக்குறுதியை காப்பாற்ற தனது தலையை வாமனரின் பாதத்தில் வைத்துக் கொடுத்தார். வரமும் பாதாள உலகம். மகாவிஷ்ணு தனது தெய்வீக பாதத்தை மகாபலியின் தலையில் வைத்தபோது மகாபலி பூமிக்குள் சென்று பாதாள உலகம் அடைந்தார். புராணங்களின்படி இந்த பாதாள உலகம் பாதாள உலகின் இருண்ட பகுதி அல்ல, மாறாக சொர்க்கத்தை விடச் செல்வச் செழிப்புமிக்க ஒரு இடமாகும். ஓணம் பண்டிகையின் தோற்றம். மகாபலியின் இந்த உறுதியான உண்மை மற்றும் அர்ப்பணிப்புக்கு மகிழ்ந்த மகாவிஷ்ணு அவரை சுதலோகத்தின் மன்னனாக ஆக்கினார். மேலும் ஆண்டுதோறும் ஒரு முறை தனது மக்களைச் சந்திக்க பூமிக்கு திரும்பி வரும் வரத்தையும் அவருக்கு அளித்தார். மன்னர் மகாபலி தனது மக்களை பார்க்க பூமிக்கு திரும்பி வரும் இந்த நாளையே கேரளாவின் மிகப்பெரிய பண்டிகையான ஓணம் என்று மக்கள் கொண்டாடுகிறார்கள். ஓணம் கொண்டாட்டங்கள். இந்த புராணக் கதையின் மையமாக கொச்சிக்கு அருகிலுள்ள திருக்காக்கரா வாமன மூர்த்தி கோவில் விளங்குகிறது. ஓணம் நாளில் ஒவ்வொரு வீட்டின் முன்புறமும் வண்ணமயமான பூக்கோலங்கள், பூக்களால் அமைக்கப்படும் ஓவியங்கள் அலங்கரிக்கப்படுகின்றன. ஆறுகளில் வள்ளம் களி என்று அழைக்கப்படும் பாரம்பரிய படகுப் போட்டிகள் நடத்தப்படுவதையும் இந்த விழாவில் காணலாம்.